இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கும் போது கூட அப்படி தான் அழைக்கிறாரு. வாங்கப்பா, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்துக்கும், தேசங்கள்லேயே சிங்காரமான நான் பார்த்து வைத்திருக்கிற தேசங்களுக்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படி சொல்லி தான் ஆசை காட்டி அவங்கள நயங்காட்டி ஏமாத்துறது இல்லை. எப்படியாவது தம் பக்கம் வரணுமே, நம்ம நம்பணுமே அப்படின்னு சொல்லி நம்பிக்கை உண்டாக்கும்படி சொல்லி சொல்லி அழைக்கிறாரு பாருங்க. 430 ஆண்டுகளாக பாரத்தை சுமந்து கொண்டிருந்த அவங்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு அழைப்பு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டாக்கிருச்சு. நிச்சயமா இந்த யெகோவா தேவன் சொன்ன மாதிரியே செய்வாரா அப்படின்னு சொல்லி வெளியே வர்றாங்க பாருங்க. நல்லா கவனிக்கணும். அந்த அழைப்பை உறுதிப்படுத்துறதுக்கு சில அடையாளங்களை வேற செய்கிறாரு. மோசேயை கூப்பிட்டு கோலை பாம்பாக்குறாரு, பாம்பை கோலாக்குறாரு, தண்ணியை ரத்தமாக மாத்துறாரு. இப்படியே அநேக அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் தேவன் தம்முடைய அழைப்பை உறுதிப்படுத்துவதற்கும் அவங்களுக்குள்ள நம்பிக்கை ஊட்டுவதற்கும் எவ்வளோ பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் பாருங்க. இந்த உலக பிரகாரமான காரியத்தை வச்சே அவருடைய அழைப்பை அற்புத அடையாளங்கள் மூலமாக காண்பித்து நம்பிக்கை உருவாக்குறாரு. பரவாயில்லடா, இவ்வளோ அற்புதம் செஞ்சாருன்னா கண்டிப்பாக என்னை காப்பாற்ற அவரால் முடியுன்ற ஒரு நம்பிக்கை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வருது பாருங்க. சாதாரணமாக வரலங்க அவங்க. வணங்கா கழுத்துள்ளவர்கள், முரட்டாட்டம் பண்ணுகிறவர்கள், எதிர்த்து பேசுகிறவர்கள், வாதாடுகிறவர்கள், போராடுகிறவர்கள், ஊன்னா கல்லை தூக்கி எறிஞ்சு ஆளையே காலி பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் அங்கே எகிப்திலிருந்து வெளியே வர வேண்டுமானால் இவங்களை சாதாரணமாக அழைச்சா வெளியே வரவே மாட்டாங்க. அதனால தான் கர்த்தர் அழைப்போடு கூட நம்பிக்கையை ஊட்டுவதற்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண்பித்து, வாப்பா இவ்வளவு செய்கிற கர்த்தர் உன் வாழ்க்கையை இதிலிருந்து தூக்கி கொண்டு போய் அங்கே சேர்க்க மாட்டானா, வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு பாருங்க. இந்த அழைப்பை அவர்கள் நம்பிக்கையாக ஏற்றுக்கொண்டு அப்படியே அணி அணியாய், கூட்டம் கூட்டமா, குடும்பம் குடும்பமா ஒரே ராத்திரியில் கிளம்பி வர்றாங்க பாருங்க. ஏன்னு கேட்டா அவருடைய அழைப்பின் சத்தம் அவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. நம்பிக்கையை கொடுக்கிற அளவுக்கு அவர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்துதான் வெளியே கொண்டு வர்றாரு பாருங்க. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த பூமியில பிதாவாகிய தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்ட நாட்கள்ல அவர் இந்த உலக பிரகாரமான காரியங்களை சொல்லி தான் அழைக்கிறாரு. எப்படி அழைக்கிறாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பாவத்தையும் சாபத்தையும் வியாதியும் தரித்திரத்தையும் வெறுமையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் விரும்பத்தகாத காரியங்களையும் சுமந்து கொண்டிருக்கிறவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்புறம் சொல்லுவாரு, துக்கத்தோடு அலைந்து கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி இந்த உலக பிரகாரமான நன்மைகளை ஒரு பெரிய மாற்றத்தை காண்பித்து தான் கர்த்தர் அவர்களை அழைத்தார். அந்த அழைப்பை உறுதிப்படுத்தும்படிக்கு அடையாளங்களை செய்தார். அந்த அடையாளங்களை பார்த்த ஜனங்கள் அவரை நம்பி ஓடி வந்தார்கள், தேடி வந்தார்கள். பைபிள் சொல்லுது, நாலா திசைகள் இருந்தும் 8 திக்கள் இருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமா, ஜாதி ஜாதியா, ஊர் ஊரா, பட்டணம் பட்டணமா புறப்பட்டு இயேசுவை நோக்கி ஓடி வந்தாங்க. ஏன் ஓடி வந்தாங்க, எப்படி ஓடி வந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஒன்னே ஒன்று தான், அவருடைய அழைப்பின் சத்தம் அவர்களை ஓடி வர செய்தது. அந்த அழைப்பை உறுதிப்படுத்தும்படிக்கு கர்த்தர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காண்பிக்கிறாரு பாருங்க. அவரே அப்படிதான் செஞ்சிருப்பார்னா இன்னைக்கு நம்ம அப்படி செய்யறதுல எந்த தவறுமே இல்லை, அப்படிதான் செய்யணும் பாருங்க. ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போதும் இப்படி தான் சொல்லணும். சபைக்குள்ள மக்கள் சோர்ந்து இருக்கும் போதும் இப்படி தான் சொல்லணும். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஏன்னா பைபிள் சொல்லுது, ஆண்டவர் என்றென்றைக்கும் நம்மை கைவிட மாட்டார் அப்படின்ற அந்த நம்பிக்கைக்குரிய வார்த்தையை இங்கிருந்து போதகர்கள், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், சுவிசேஷகர்கள், ஊழியர்கள் சொல்லணும் பாருங்க. அதை விட்டுட்டு நம்பிக்கையற்ற ஒரு வார்த்தையை சொல்லி அழைக்கிறதுனால எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறது இல்லை பாருங்க. உள்ளே வரும்போதே உனக்கு எதுவும் கிடைக்காது, எதுவும் இல்லை, எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, நிர்வாணியாய் வந்தோம், நிர்வாணியா இடத்துக்கு திரும்புவோம் அப்படின்னு சொல்லியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா, இந்த நிர்வாணியாக உள்ளே வந்து இருக்கிறதுக்கு அவன் வெளியவே நிர்வாணியாக ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடுவாங்க பாருங்க. உள்ளே வந்த நோக்கம் நிர்வாணியாய் இருக்கிறதுக்கு அல்ல, நிர்வாணங்களை மூடி உங்களை என்னை அலங்கரிப்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். துன்பத்தோடு, துயரத்தோடு, துக்கத்தோடு காலங்காலமாய் வாழ்வதற்கு தேவன் நம்மை அழைத்து வரவில்லை. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு தக்கதாக, துக்கத்தை கண்ட நாட்களுக்கு தக்கதாக சரி கட்டும்படி, உங்களுக்கு மகிழ்ச்சியை வரப்பண்ணும்படி தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்து வந்திருக்கிறார். இதான் சுவிசேஷம், இதான்.